தமிழ் மக்களே, உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ தீர்க்கப்படாமல் இருக்கிறது. இல்லாத ஒரு அறிவிப்பை கையில் எடுத்துக்கொண்டு, இல்லாத ஒரு திணிப்பை கையில் எடுத்துக்கொண்டு இவர்கள் இன்று கூட்டம் நடத்துகிறார்கள். தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னிக்கவே மாட்டார்கள். உங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது. மற்ற மாநில முதல்ல நான் கேட்கிறேன், காவிரி பிரச்சனைக்கு இதே மாதிரி அங்கே உள்ள முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சிவகுமாரை கூப்பிட்டு கூட்டம் போட்டுருவீங்களா? காவிரி பிரச்சனை தீந்துருச்சா? மேகதாதுல அணை கட்டுறேன்னு அவங்க சொல்றாங்களே, என்னைக்காவது நீங்க உங்களோட குழுவை கர்நாடகாவுக்கு அனுப்புனீங்களா? இல்லைன்னா கர்நாடக தலைவர்களை இங்கே கூட்டு கூட்டம் நடத்துனீங்களா? தமிழக விவசாயிகளே, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காவிரியை பற்றி இவங்களுக்கு அக்கறை இல்லை. அப்படி என்றால் கர்நாடக முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ இங்கே கூட்டு கூட்டம் நடத்தல. அதே மாதிரி முல்லை பெரியாரின் பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது. நமது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக விவசாயிகளே, இவர்களுக்கு உங்களை பற்றி கவலை இல்லை. என்னைக்காவது முல்லை பெரியாருக்காக கூட்டம் நடத்தினாங்களா? அப்போ தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லை, தன் மீது அக்கறை. தாங்க தோத்துறக்கூடாது. இன்னைக்கு இவர்கள் நேரடியாக ஆட்சி அதிகாரத்தை வைத்து மக்களிடம் ஓட்டு கேட்க போனால் யாரும் ஓட்டு போட போறதில்லை. அதனால மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கு இல்லாத ஒரு பிரச்சனை. நான் கேட்கிறேன், நீங்க அறிவிக்காத ஒன்றை வைத்து தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்தினா எப்படி இருக்கும்? அறிவிக்காத ஒன்று, தொகுதி மறை வரை அறிவிக்காத ஒன்று, அறிவிக்காத ஒன்றை இவ்வளவு சீரியஸா தீவிரமா எடுத்து போறீங்களே. காவிரிக்கு இந்த தீவிரத்தை காமிச்சீங்களா? முல்லை பெரியாருக்கு இந்த தீவிரத்தை காண்பிச்சீங்களா? இதுதான் தமிழக மக்கள் அவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி. ஆக இன்று அப்பட்டமாக ஒரு நாடகம் நடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாடக கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மறுவரை கூட்டம் அல்ல, ஊழல் மறைப்பு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை எனது கருத்து.
இது இது திமுகவுடைய திமுகவுடைய சுயநலத்துக்காக
உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஜனசேனாவும் பங்கேற்றிருக்கிறாங்க.
இல்ல, அது அவங்க கிட்ட கேட்கணும், அது அவங்க கிட்ட கேட்கணும். அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது.
திமுகவோட சுயநலத்துக்காக தான் இந்த கூட்டம் நடத்தப்படுது.
நிச்சயமாக பொதுநலம் இல்லாமல், தமிழக மக்கள் நலன் இல்லாமல் திமுகவின் சுயநலத்திற்காக மட்டுமே இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிற. நான் கேட்ட மாதிரி காவிரிக்கு இப்படி கூட்டம் நடத்துனீங்களா? முல்லை பெரியாருக்கு இப்படி கூட்டம் நடத்துனீங்களா? டாஸ்மாக நாங்க முழுவதுமா எடுப்பேன் நீங்களா? அது என்னாச்சு? இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அதை பற்றி என்ன உங்களுக்கு கவலை? சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பட்ட சூழ்நிலையில் தினல் ஒரு பாலியல் பலாத்காரம் என்ற சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன பதில்? ஆக அப்பட்டமான ஒரு ஷூட்டிங் நடத்தி கொண்டிருந்தா தனியா ஷூட்டிங் நடத்தினாரு முதல்வர். இன்னைக்கு எல்லாம் அவங்க வேண்டியவங்களை வச்சு ஒரு ஷூட்டிங் நடத்துறாங்க, அவ்வளவுதான் விஷயம்.